ஓசியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4-5 வசனத்தில், குறிப்பாக 4வது வசனத்தில் 9:4
அவர்கள் கர்த்தருக்கு திராட்சரசத்தின் பானபலியை வார்ப்பதுமில்லை, அவருக்கு அங்கீகரிப்பாய் இருப்பதுமில்லை. அவர்களுடைய பலிகள் அவர்களுக்கு துக்கம் கொண்டாடுகிறவர்களின் அப்பத்தைப் போல இருக்கும். அதை புசிக்கிற யாவரும் தீட்டுப்படுவார்கள். அவருடைய அப்பம் அவர்களுக்கே ஆகும், அது கர்த்தருடைய ஆலயத்தில் வருவது இல்லை.
இந்த தீர்க்க தரிசன முன்னறிவிப்பை கவனிங்க. அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராது, அது தடுத்து நிறுத்தப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மிக தெளிவாக இருக்கிறது. அவர்கள் கர்த்தருக்கு திராட்சை ரசத்தின் பான பலியை வார்ப்பதும் இல்லை. கடைசியாக அதே வசனம் சொல்லுது, அவர்கள் அப்பத்தை போல் இருக்கும், அவருடைய அப்பம் அவர்களுக்கே ஆகும், அது கர்த்தருடைய ஆலயத்தில் வருவதில்லை. இஸ்ரவேலர்கள் திரும்பி வந்த பிறகு இந்த 100 வருஷத்துல அவர்களுக்கு அப்பமும் ரசமும் அவர்களுக்கு ஆலயத்துக்குள் வருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த 100 வருஷத்துல நீங்க கணக்கெடுத்து பாருங்க, அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராத காலம் எது என்று கவனித்து பாருங்கள். உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்தையும் vedhagamத்தோடு கூட ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வேதத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் வெளியே நிறைவேறுகிறதா என்பதை நாம் யோசிக்கணும். ஏங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வானசாஸ்திரிகள் வந்து மேசியா பிறந்திருக்கிறார், யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறாருங்கிறத எதை வச்சு சொன்னாங்கன்னா, வானத்திலே ஒரு நட்சத்திரத்தை கண்டோம் என்று சொல்லுகிறார். வெளியில் நடக்கிற அடையாளத்தை வைத்து உள்ளே ராஜா பிறந்திருக்கிறார் என்று அர்த்தம். இயேசுவும் சொல்றார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், இதையெல்லாம் கேட்கும் போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறிவீர்கள் என்று சொல்லுகிறார். வெளியே நடக்கிற அடையாளத்தை வச்சு தான் இயேசுவினுடைய வருகையும் பைபிளுக்குள்ள நடக்கிற சம்பவத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். எதுக்கு இதை உங்களுக்கு சொல்றேன்னா, கடந்த 100 வருஷத்துல ஆலயத்துக்குள் அப்பமும் ரசமும் வராத காலம் எது என்பதை கவனித்து பாருங்க. இந்த கடந்த 3 வருஷம் 2020, 21 இந்த காலகட்டங்கள் தான் அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராத வருஷம். உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். எல்லா காலகட்டத்திலேயும் அப்பமும் ரசமும் பிற்கப்பட்டது. குறிப்பாக அப்போஸ்தலர் காலத்தில் வீடுகள் தோறும் அப்பமும் ரசமும் அப்பம் பிற்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆலயங்களிலே கொண்டு வரப்பட்டது. ரிச்சர்ட் உம்ரான் தன்னுடைய பரம பாடுகளை குறித்து எழுதும் போது அந்த புத்தகத்தில் எழுதுகிறார், அவர் சிறைச்சாலையில் கூட அப்பத்தை பிட்டு இருக்கிறார். தனக்கு கொடுக்கப்பட்ட பிரெட்டை வச்சு, சாப்பாட்டை வச்சு அப்பமும் ரசமும் கைதிகளோட பிட்டு இருக்கிறார். அப்படி அப்பமும் ரசமும் எல்லா காலகட்டத்திலும் இருந்தது. ஒரே ஒரு காலகட்டத்தில் மட்டும்தான் அது ஆலயத்துக்குள் இல்லாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. அது எந்த காலகட்டம் என்று சொன்னால், உங்க எல்லாருக்கும் அறிந்திருக்கிறபடி கடந்த 2020 21 காலகட்டங்களிலே சபை மூடப்பட்டிருந்த காலத்தில் அப்பமும் ரசமும் சபைக்குள் வராமல் இருந்தது. உலக பிரகாரமாக இதற்கு நாம் ஒரு காரணத்தை சொல்லிவிடுவோம். கொரோனா வந்ததுனால, கோவிட் வந்ததுனால சர்ச் தொடங்கலை, சர்ச் மூடி இருந்தாங்க, அதனால அப்பமும் ரசமும் வரல. இதை தான் உலகமும் சொல்லுது. கொரோனா இருந்ததுனால ஷாப்பிங் மால் மூடி இருந்தது, கொரோனா வந்ததுனால ஸ்கூல் மூடி இருந்தது, கொரோனா வந்ததுனால ஃபேக்டரி மூடி இருந்தது. இது உலக காரணம். அதே காரணத்தை சபையும் சொல்லுமானால் உலகத்தில் உள்ள கட்டிடங்களுக்கும் சபைக்கும் வித்தியாசம் இல்லை என்று அர்த்தம். ஆனால் வேதத்தின்படி சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கொரோனாவா இருக்கட்டும், அதற்கு முன்பதாக வரக்கூடிய எந்த வியாதிகளாக இருக்கட்டும், அல்லது இதுக்கு பிறகு வரக்கூடியது, இனி ஒன்று வரப்போகிறதாம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் போன வாரம் சொல்லிட்டாங்க, ரெடியாக சொல்லிட்டாங்க. கொரோனாவை விட மோசமான ஒன்று வரப்போகிறது என்று வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் WHO உடைய சீஃப் சொல்லியிருக்கிறார். இருக்கட்டும், எல்லா காலகட்டத்திலும் சரி, எதுவும் சபையை மேற்கொள்ளாது. எல்லா காலகட்டத்திலும் சபைதான் நோய்களை மேற்கொள்ளும், நோய் சபையை மேற்கொள்ளாது. இந்த காலகட்டத்திலும் நான் சொல்லுவேன், கொரோனாவானது சபையை மேற்கொள்ளவில்லை, ஆனால் சபை மூடப்பட்டது, அப்பமும் ரசமும் நிறுத்தப்பட்டது. என்ன காரணத்திற்காக? அப்பமும் ரசமும் என்பது தேவன் நம்மோடு பண்ணின ஒரு உடன்படிக்கை, அக்ரிமெண்ட். அவரே சொல்லுகிறார், இது உங்களோடு பண்ணுகிற புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது என்று சொல்லி. ஒரு 2 பேர் பண்ணியிருக்கிற உடன்படிக்கையை ஒருத்தர் தற்காலிகமாக நிறுத்துகிறார் என்று சொன்னால் அந்த இன்னொரு ஆளோடு கூட அவருக்கு ஏதோ பிரச்சனை என்று அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம். 2000 வருஷமாக உடன்படிக்கையை கட்டி காத்ததான தேவன் இந்த 2 வருஷம் அப்பமும் ரசமும் சபைக்குள் வராதபடி உலகளாவிய, அதான் ரொம்ப முக்கியம், ஏதோ தமிழ்நாட்டில் ஏதோ இந்தியாவில் இல்லை, உலகளாவிய வேர்ல்டு வைட் கம்யூனியன் நிறுத்தப்பட்டது. 6 மாச காலம் கம்யூனியன் கிடையாது. என்ன காரணம்? இந்த 9ஆம் அதிகாரத்துக்கு முன்பதாக உள்ள எல்லா காரியங்களையும் வாசித்து பாருங்கள். கர்த்தர் சபைகளுக்குள்ளே அருவருப்பு இருக்கிறதை காண்கிறார். சபை தேவனை விட்டு தூரம் போனதாக சொல்லுகிறார். அதனுடைய விளைவு, கர்த்தர் தம்முடைய உடன்படிக்கையை நிறுத்தி வைக்கிறார். ஒரு சிலர் சொன்னார்கள், தேவன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாரு, இதெல்லாம் ரொம்ப ஓவரா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு தெரியுமா, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து நான் ஆலயத்தை கட்டுவேன் என்று ஆகாய் புஸ்தகத்தில் சொன்ன அதே தேவன் மத்தேயு 24 சொல்றாரு, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு அது இடிக்கப்பட்டு போகும் என்றார்.
தோட்டத்தை உண்டாக்கின தேவன் சொல்லுகிறார், தோட்டத்தை நான் தூர்த்து போடுவேன் என்று சொல்லுகிறார். ஆலயத்தை கட்டவும் அவருக்கு அனுமதி உண்டு, அதை இடிக்கவும் அவருக்கு வல்லமை உண்டு. சாலமோன் தேவாலயத்தை கட்டுவதற்கு பர்மிஷன் கொடுத்த அதே ஆண்டவர் தான் நேபுகாத்நேச்சார் தீக்கிரையாக்குவதற்கும் அனுமதி கொடுத்தார். செருபாபேலை வைத்து கட்டுவதற்கு அனுமதி கொடுத்த அதே ஆண்டவர் தான் தீத்துராயனால் கிபி 70 அந்த ஆலயம் இடிக்கப்படுவதற்கும் அனுமதி கொடுத்தார். மோசேயை கொண்டு ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கு அனுமதி கொடுத்த அதே ஆண்டவர் தான் நியாயாதி புஸ்தகங்களில் வாசித்து பாருங்கள், நியாயாதிபதிகள் காலத்திலே உடன்படிக்கை பெட்டியை பிடித்து கொண்டு போவதற்கும் அனுமதி கொடுத்தார். தேவன் கட்டுவதற்கும் அவரால் முடியும், இடிப்பதற்கும் அவரால் முடியும், இடித்ததை மீண்டும் கட்டுவதற்கும் தேவனால் முடியும். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனுடைய விளைவு சபைகளுக்குள்ள அப்பமும் ரசமும் வராமல் நிறுத்திடுச்சு. என்ன காரணம்? சபைக்குள்ள கர்த்தர் அருவருக்கிற எல்லா அருவருப்பும் இந்த கடந்த 20 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்துச்சு. உள்ள வந்ததே யாருக்கும் தெரியாது. அதான் ரொம்ப முக்கியம். உள்ள வந்துச்சு, ஆனா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதோட சகிச்சுக்கிட்டு வாழ தொடங்கிட்டோம். ஒரு காலத்துல பாவம் எதிர்க்கப்பட்டது, ஒரு காலத்துல பாவம் சகித்து கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு இப்பொழுது பாவம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது ஆலயத்தில். கர்த்தரா தான் பார்த்தார். சபைகளுக்குள்ள வெளிநாடுகளில் போனீங்கன்னு சொன்னா சபைகளுக்குள்ள ஓரின சேர்க்கை திருமணம் பண்ணி வைக்காட்டி அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஜெயில் தண்டனை. சபைகளுக்குள்ளே நாய்க்கு பூனைக்கும் கல்யாணம். சபைகளுக்குள்ளே எல்லா அருவருப்பு. சபைகளுக்குள்ளே குழந்தையெல்லாம் பெத்துட்டு அப்புறம் வந்து திருமணம் பண்ணிக்கலாம். சபையில் கர்ப்பமாக இருக்கிறவங்க வந்து திருமணம் பண்ணிக்கலாம். அப்படியெல்லாம் இருக்கு, சட்டம் இருக்கு. ஆனால் வசனம் சொல்லுது, விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதா இருக்கிறது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி சர்ச்சு இஷ்டத்துக்கு போயிருச்சு. இதெல்லாம் வெளிநாட்டுலங்க, எங்க நாட்டிலலாம் அப்படி இல்லை. நீங்கன்னா ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விதம். இங்கே அதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் இங்கே மற்ற எல்லா காரியமும் இருக்கும். சபைக்குள்ள வியாபாரம் நடக்கும், சபைக்குள்ள ஏலம் நடக்கும், சபைக்குள்ள வந்து ஜாதி பிரிவினை இருக்கும், சபைக்குள்ள வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, சபைக்குள்ள எல்லாம் நடக்கும். ஆனால் கேட்கக்கூடாது, கேட்டால் அவங்களுக்கு கோவம் வந்துடும். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. சபை நம் இஷ்டப்படி நடத்துவதற்கு அல்ல, சபை தேவன் இஷ்டப்படி நடத்துவதற்கு. தேவனுடைய ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்டது சபை. மனிதர்களை திருப்திப்படுத்துகிற இடம் சபை அல்ல. கடைசி 20-30 வருஷம் எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க, சபையில் இருக்கிறவங்க அவங்க நினைக்கிறபடி சர்ச் நடக்கணும், அவங்க நினைக்கிறபடி ஊழியக்காரர் இருக்கணும், அவங்க நினைக்கிறபடி பிரசங்கம் வரணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆராதனை இருக்கணும், அவங்க நினைக்கிற நேரத்துக்கு தான் சர்ச்சு நடக்கணும், 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் அதுக்கு மேலே நடத்தக்கூடாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி சபை நடந்தால் சபையும் பரலோகத்துக்கு போகாது, நீங்களும் போக மாட்டீர்கள். தேவனுக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற சபை தான் பரலோகத்திற்கு போகும்.
சபை என்பது நம்மை உருவாக்குவதற்காக கர்த்தர் உருவாக்கின இடம். சடங்காச்சாரமான பிளேஸ் கிடையாது. This is not a place for entertainment, that is a place for transformation. சபை தேவனை விட்டு தூரம் போயிருச்சு. ஆலயத்துக்குள்ள எல்லா அருவருப்பும் இருந்துச்சு, ஆனா சொல்லக்கூடாது. வெளியே நடக்கிற சினிமாவில் நடக்கிற எல்லா ஆட்டமும் பாட்டமும் சபைக்குள்ள இருக்கும். வெளியே நடக்கிற அரசியல் சபைக்குள்ள இருக்கும். வெளியே நடக்கக்கூடிய எல்லா அருவருப்பும் சபைக்குள்ள இருக்கும். ஆனா கேட்கக்கூடாது, சொல்லவும் கூடாது. கண்டும் காணாதவரை போல இருக்கணும். அதனுடைய விளைவு, கர்த்தர் சொல்லி பார்த்தாரு, கேட்கல, மூடிட்டார். மூடி போட்டுட்டார் 6 மாச சபை. ஒரு ஊழியக்காரர் விதமாய் கேட்டார், கர்த்தர் சபையை மூடுவாரான்னு. 8ஆம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகம் 6வது வசனத்திலிருந்து போய் வாசித்து பாருங்கள். வசனம் தெளிவா சொல்றார், என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு தூரமாய் போகும் பண்ணும்படியான காரியத்தை இஸ்ரவேல் வம்சத்தார் செய்கிறார்கள் என்று சொல்லி. சபையை விட்டு தேவன் தூரம் போய் ரொம்ப நாளாச்சு. 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவி கொண்டிருந்த ஆண்டவர் வாசப்படிக்கு போயிட்டார். வாசப்படியில் நின்று கதவை தட்டுறார். அப்படின்னா சபை கதவை மூடிருச்சுன்னு அர்த்தம். ஆண்டவர் சொல்றார் லவோதிக்கேயா சபையை பார்த்து, நீ நிர்வாணியாய் இருக்கிறதை அறியாது இருக்கிறாய். தனக்கு இருக்கக்கூடியதான என்ன தப்பு சபையில இருக்குன்னு சபைக்கே தெரியாது. அப்படியே எழுந்திருச்சு யாராவது ஒரு சிலர் சொன்னாங்கன்னா சபைக்குள்ள அவங்கள கட்டம் கட்டி தூக்கிடுவிய. அவங்கள சபைக்குள்ள எந்த போஸ்டிங்ல வைக்க மாட்டிய. சத்தியம் பேசுறவனுக்கு சபையில இடம் கிடையாது. சத்தியம் பேசுற ஊழியக்காரனை தூக்கிடுவிய. உங்களுக்கு என்ன ஏத்த மாதிரி ஆள் கிடைக்குதோ அவர்களை தான் ஏத்துவிய. அதனுடைய விளைவு 9ஆம் அதிகாரம் ஓசியா புஸ்தகம் 4வது வசனத்துல ஆண்டவர் சொன்னபடி அப்பமும் ரசமும் சபைக்குள் வரவில்லை, நிறுத்தப்பட்டு விட்டது. உடன்படிக்கையை கர்த்தர் தற்காலிகமாக நிறுத்தினார் மனம் திரும்புவதற்காக. நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் போய் வாசித்து பாருங்க. கர்த்தர் சில நேரங்களில் யார் கையிலையாவது பிடிச்சு கொடுப்பார். மீதியானியர் கையில, மோவாபியர்கள் கையில. எதுக்கு தெரியுமா கொடுக்கிறாரு? அவர்கள் படுத்துகிற பாடுல இவன் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி. அதே மாதிரிதான் 6 மாசம் கொரோனாவின் கையில சபையை பிடிச்சு கொடுத்தார் ஆண்டவர். அதன் மூலமாக சபை மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பினார். நான் விசுவாசிக்கிறேன், அந்த 6 மாத காலத்துல ஒரு பெரிய கூட்டம் ஆண்டவர் பக்கம் திரும்பி வந்தது. அநேக சபைகள் வசனத்தின் பக்கம் திரும்பிச்சு. இன்னும் பாதி திரும்பாம இருக்கு, ஆனா பாதி திரும்பிருச்சு. எது வசனம், எப்படி இருக்கணும், எப்படி கர்த்தருக்குள்ள இருக்கணும், ஏன் சபை, எது வசனம், எல்லாம் அவர்கள் அப்பதான் தெரிஞ்சு கொள்ள ஆரம்பித்தார்கள். என்ன பெரிய விஷயம்னா, எது சரி எது தப்புன்னு அவங்களுக்கே தெரியாம இருந்துச்சு ரொம்ப நாள். எனக்கு ரொம்ப மனசு வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவாக சென்னைக்கு யாராவது மாத்தலாகி வராங்க, வீடு வராங்கன்னா அவங்க கேட்பாங்க ஃபோன் பண்ணி, பாஸ்டர் சென்னையில் ஏதாவது ஒரு நல்ல சர்ச்சு சொல்லுங்கம்பாங்க. எனக்கு அந்த வார்த்தையே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். காரணம் என்னென்னா, சர்ச்சுனாலே நல்லது தான்.
அவங்க பர்டிகுலராக என்ன கேட்குறாங்க? நல்ல சர்ச் இருந்தால் சொல்லுங்க. அப்படின்னா கெட்ட சர்ச்சும் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடாது அல்லவா? உலக கெட்டதாக இருக்கிறது. அந்த கெட்ட உலகத்தில் நல்ல இடம் ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் திருச்சபை. அதுக்கு தான் ஆண்டவர் சர்ச்சு உண்டாக்கினார். அதனுடைய விளைவு சபை தேவனை விட்டு தூரம் போச்சு, ஆண்டவர் நிறுத்திட்டார். இப்போ மீண்டும் கர்த்தர் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். விசுவாசிகள் நல்லாய் கவனியுங்கள், வந்திருக்கிறவர்கள் நன்றாய் கவனியுங்கள். மீண்டும் கர்த்தர் வாய்ப்பு கொடுத்தார் நமக்கு. 2021 சபையெல்லாம் திறக்கிறதுக்கு கர்த்தர் அனுமதி கொடுத்துட்டார். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் 2020 செப்டம்பர்லேயே ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்துட்டார். ஆனால் பல நாடுகளில் 2022 தான் சர்ச்சை தொடங்குச்சு. பல நாடுகள் சபையில் எதையுமே திறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்காம இருந்தாங்க, எல்லாம் ஆன்லைன் தான். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இந்த குறிப்பாக தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் கர்த்தருடைய கிருபை ஒன்று எப்பொழுதும் நிழல் போல மூடிக்கொண்டே இருக்கிறது. இந்தியா முழுக்க என்ன நடந்தாலும் அது இந்த ரெண்டு மாநிலத்துக்குள் மட்டும் வராதபடிக்கு கர்த்தர் இன்னைய வரைக்கும் பத்திரமாய் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அது என்ன காரணம், அது யார் என்னென்ன காரணம் சொல்றாங்களோ என்னமோ, அவங்கவுங்களுக்கு ஒரு காரணம் இருக்கு. நான் ஒரு காரணத்தை நம்புறேன், எதனால இந்த தமிழ்நாடும் கேரளாவும் பத்திரமா பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறத நான் எது நம்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோமாங்கிற முதல் மனுஷனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கேரளா, கடைசி ஸ்டெப்பு சென்னை. இந்த ரெண்டுத்துக்கும் உட்பட்ட இடத்தை கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். இந்த தமிழ்நாடும் கேரளாவும் பாதுகாக்கப்படுவதற்கு அது ஒரு பெரிய காரணமாக நான் நம்புகிறேன். இதுதான் பைபிள் காரணம்னு சொல்லலை, இது என்னுடைய நம்பிக்கை. அதன்படி நமக்கு ஆண்டவர் திறக்க வாய்ப்பு கொடுத்தார். ஆனால் இன்னும் போக போக மீண்டும் கொஞ்சம் அந்த கொரோனாவோட இதெல்லாம் குறைஞ்ச உடனே சபை மீண்டும் பழைய நிலைமைக்கு போகுது, மீண்டும் மோசமான கண்டிஷனுக்கு போயிட்டு இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இப்போ சபை மீண்டும் மோசமான கண்டிஷனுக்கு போச்சுன்னா இதை விட மோசமான காரியங்கள் எல்லாம் வரும். ஒரு நாடோ ஒரு ஊரோ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் அது சபையின் கையில் தான் இருக்கிறது. சபை ஒழுங்காக இருந்தால் நாடு ஒழுங்காக இருக்கும். சபை ஒழுங்காக இருந்தால் தேசம் ஒழுங்காக இருக்கும். சபையின் கையில் தான் எல்லாமே இருக்கிறது. இன்னைக்கு நாம் அதை வேற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறோம். மீண்டும் கொஞ்சம் தேவனை விட்டு தூர போற கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. சபைகளுக்குள்ளே ஓநாய்களுக்கு இடம் அதிகரித்து கொண்டே போகிறது. கள்ள உபதேசங்களும் மாய்மாலமான உபதேசங்களும் ஜனங்களை மயக்கிற உபதேசங்களும் கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வருது. கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க.